ஆக்டர் சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூலி படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கார். ஸோ ரொம்ப சீக்கிரமாக இந்த படத்துக்கான ஃபுல் ஷெடியூலும் முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிலர் டூவில் ஆக்ட் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் திரும்பவும் ஜாயின் பண்ண போகிறாரு. ஆமாங்க, கார்த்திக் சுப்புராஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபோரில் டேரக்ஷனாக இருக்கார். ஸோ இந்த ஷெடியூலர் மொத்தமாக முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம நம்ம ரஜினியோட ப்ராஜெக்டில் தான் இறங்க போகிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பேட்டைக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் நடக்க போது. ரீசெண்டான டைமில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சி போய் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜெயிலர் பண்ணிவிட்டு நெல்சன் கூட, அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் கூட ஒரு படம் பண்ண போகிறாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான அஃபிஷியல் அப்டேட்டை ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து இது தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்க? அதே மாதிரி திரும்பவும் இவங்க சம்பவம் பண்ணாங்கன்னா என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.